Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நிறைவு பெற்ற மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மற்றும் தற்போது தொடங்கி இருக்கக்கூடிய நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல இம்மாத இறுதியில உருவாகக்கூடிய சென்யார் புயல் எந்த பகுதியை தாக்கும், எந்தெந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது குறித்தும் விரிவாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். முதல்ல மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நாம் எதிர்பார்த்தவாறு காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் பதினைந்தாம் தேதி உருவாகி இலங்கையை ஒட்டிய கடல் பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் தற்போது லட்சத்தீவு நோக்கி நகர்ந்து அதே பகுதியில நீடித்து வருகிறது. இதன் காரணமாக நவம்பர் பதினாறு பதினேழு ஆகிய தேதிகள்ல காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பரவலான மழைப்பொழிவும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவானது. நவம்பர் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய தேதிகள்ல தென் மாவட்டங்கள்ல பரவலான கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் பதிவாகி இருக்கு. குறிப்பா இன்று நவம்பர் இருபதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தென்காசி மாவட்டம் ஆயக்குடியில் பதினைந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும், அதே போல தென்காசியில் பதிமூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும், திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் பதினோரு சென்டிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. மேலும் பல இடங்கள்ல திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி பரவலான மழை பதிவாகி இருந்ததையும் பார்க்க முடிந்தது. குறிப்பாக தென்காசி மாவட்டம் ஆயக்குடியில் கடந்த இரண்டு நாட்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. தென்காசி நகர் பகுதியில இரண்டு நாட்கள்ல இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. பல்வேறு நீர்நிலைகள்ல நீரிருப்பு வந்து முழுமையாக நிரம்பி இருப்பதையும் நம்ம தென்காசி மாவட்டத்துல பார்க்க முடியுது. குறிப்பா அங்கு மானாவாரி பயிர் விதைத்து மழைக்காக ஏங்கியிருந்த விவசாயிகளுக்கு இந்த மழைப்பொழிவு மிகவும் வந்து சாதகமா அமைந்திருக்கும். நம்ம வடகிழக்கு பருவமழையின் முதற்கட்ட அறிக்கையில, அதாவது செப்டம்பர் மாதம் வெளியிட்ட அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருந்தோம், இந்திய வானிலை மையமே தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு குறைவாக பதிவாகும்னு சொல்லியிருந்தாலும் இந்த ஆண்டு தென் மாவட்டங்கள்ல நல்ல மழை இருக்கும். காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு பகுதி போன்ற அமைப்புகள் குமரிக்கடல் மற்றும் லட்சத்தீவு நோக்கி நகர்ந்து மழைப்பொழிவுக்கு சாதகமா அமை அமையும். அதே சமயத்தில் புயல், தாழ்வு மண்டலம் போன்ற அமைப்புகளால பாதிப்பு இருக்காது தென் மாவட்டங்கள்னு குறிப்பிட்டிருந்தோம். அதே போல முதல் சுற்றுல ஓரளவிற்கு மழை பெய்த நிலையில மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை சற்று பரவலான மழைப்பொழிவை தென் மாவட்டங்களை கொடுத்திருக்கு. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வரக்கூடிய நாட்கள்ல மழை எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தற்போது நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தென்மேற்கு வங்கக்கடல்ல ஒரு காற்று சுழற்சி நிலவுது. அந்த காற்று சுழற்சியுடன் இணைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தென்கிழக்கு வங்கக்கடல் வரைக்குமே நீடித்து காணப்படுது. இந்த காற்று சுழற்சி அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த அமைப்பின் காரணமா, இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நமக்கு மன்னார் வளைகுடா நோக்கி நகர்வதன் காரணமா இன்று இரவு முதல் கடலோர மாவட்டங்கள்ல படிப்படியா மழை தொடங்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்று மாலையே காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை தொடங்கி இருக்கு. குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்களின் பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகி இருக்கு. அதிகபட்சமாக இன்று மாலை ஒரு ஒரு மணி நேரத்துல திருவாரூர் மாவட்டம் நகர் பகுதியில கிட்டத்தட்ட மூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவானதையும் பார்க்க முடிந்தது. இந்த சூழல்ல இந்த காற்று சுழற்சி எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காற்று சுழற்சியுடன் இணைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு நோக்கி நகர்ந்து மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் நோக்கி அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்கள்ல மிக மெதுவா நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சுழற்சி நமக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக குமரிக்கடல் பகுதிகளில் நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகள்ல மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இது தாழ்வு மண்டலமாகவோ புயலாகவோ மாறப்போறதில்லை. அப்படி பார்க்கும்போது நாளை நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. குறிப்பாக இந்த சுற்றுல நமக்கு மழை பெறும் பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே மழை எதிர்பார்க்கலாம். அதுல கூடுதல் மழை வாய்ப்பு என்பது காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் அமையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையும் நவம்பர் இருபத்தி ஒன்று மிதமானது முதல் சற்றே கனமழைக்கும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இந்த மழைப்பொழிவு விட்டு விட்டு தான் பதிவாகும், தொடர் மழையாக இருக்காது. அவ்வப்போது நமக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையும் நாளை நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மழைப்பொழிவு தொடங்கும், ஒரு மழை வானிலை நிலவும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இந்த மழைப்பொழிவு நமக்கு உள் மாவட்டங்கள் நோக்கியும் தெற்கு உள் மாவட்டங்கள் நோக்கியும் பரவலாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள்ல காவிரி டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையாக நமக்கு வந்து பனிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள்ல. இந்த நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் உள் மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லையும், மேற்கு மாவட்டங்கள் இதுவரைக்கும் நமக்கு அக்டோபர் மாதம் பெய்த அந்த முதல் சுற்று மழைக்கு பிறகு பெரிதாக மழைப்பொழிவு பார்க்காத மேற்கு மாவட்டங்களான சேலம், தருமபுரி, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள்ல விவசாயிகளுக்கு உயிர் கொடுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை மாலை இரவு நேரத்துல இடி மின்னலுடன் பதிவாகக்கூடும். மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி உள்ளிட்ட திண்டுக்கல் உள்ளிட்ட ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள்லையுமே நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவு விவசாயிகளுக்கு கண்டிப்பாக பதிவாகும். காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை சுற்று வட்டாரங்கள்லையும் திண்டுக்கல் மாவட்டத்தின் பழனி சுற்று வட்டாரங்களையும் இந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகள்ல பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை இடி மின்னலுடன் பதிவாகும். ஒரு ஒரு உழவு அளவுக்கு மழை எதிர்பார்க்கலாம். விவசாயிகளுக்கு சாதகமான மழையாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை குமரிக்கடல் பகுதியில தாழ்வு பகுதியா வலுப்பெற்றா இன்னமுமே கூடுதல் மழை வாய்ப்பு என்பது நமக்கு மேற்கு மேற்கு மாவட்டங்களுக்கு அமையும். அதே போல தென் மாவட்டங்கள்னு வந்தா நமக்கு தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நமக்கு வந்து மானாவாரி விவசாயிகளுக்கு மிகவும் சாதகமான மழைப்பொழிவு கடந்த சுற்றிலேயே பதிவானது. சில இடங்களை ஒதுக்கி இருக்கு. அந்த ஒதுக்கிய விடுபட்ட இடங்கள்லையும் இந்த நான்காம் சுற்று மழைப்பொழிவுனை எதிர்பார்க்கலாம். நாளைய தினம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கடலோரத்துல மட்டும்தான் மழையின் தாக்கம் இருக்கும். ஆனால் நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகள்ல நமக்கு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி மற்றும் திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள்ல ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையாக பனிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் மானாவாரி விவசாயிகள் குறிப்பாக விதைத்து விட்டு நெல் கருகுது அப்படிங்கிற ஒரு நிலையில புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் இருக்காங்க. கண்டிப்பாக நாளைய தினம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி புதுக்கோட்டையின் கடலோர பகுதிகளில் மிதமான மழை தொடங்கும். நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள்ல புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமே புதுக்கோட்டையின் மேற்கு பகுதி வரைக்கும் பரவலான மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் பதிவாகக்கூடும். இந்த மழைப்பொழிவு புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகளுக்கும் சற்று ஆறுதலையும் நம்பிக்கையையும் ஊட்டும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இன்றைய தினமே மழை தொடங்கி இருக்கு. நவம்பர் இருபதாம் தேதி மாலையே மழை தொடங்கி இருக்கு. இந்த மழைப்பொழிவு இந்த சுற்றுல நமக்கு வந்து தஞ்சை மாவட்டம் வரைக்குமே தஞ்சை, திரு தஞ்சை, அரியலூர், திருச்சி மற்றும் பெரம்பலூர் போன்ற பகுதிகள் வரைக்குமே மழைப்பொழிவு மேகங்கள் ஊடுருவி மழையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். காவிரி டெல்டா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர் மற்றும் திருச்சி, பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்த மட்டில் கடலோர பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் அவ்வப்போது கனமழையும் இருக்கக்கூடும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள் இருபத்தி நான்காம் தேதி வரைக்குமே டெல்டா மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை என்பது நீடிக்கும்.
பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழையாக அமையாது, விட்டு விட்டு தான் பெய்ய போகுது. இடையிடையே வெயிலும் இருக்கும். அவ்வப்போது திடீரென மேகம் கருத்து நமக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்திற்கு நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்கும். ஒட்டுமொத்தமா காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல இன்று தொடங்கி இருக்கக்கூடிய மழை நான்காம் சுற்று மழை இருபத்தி நான்காம் தேதி வரைக்குமே பரவலாக மழை வானிலை என்பது நிலவும். திடீரென இரவு அதிகாலை நேரங்கள்லையும் பிற்பகல் மாலை நேரத்திலையும் திடீரென மேகம் சூழ்ந்து மழைப்பொழிவு வர்றதை நம்ம பார்க்கலாம். இது தொடர்ச்சியாக நிகழ்நேர அறிக்கைகள் அடுத்தடுத்து வழங்கப்படும். சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை போன்ற வட மாவட்டங்களை பொறுத்த மட்டில் நமக்கு மூன்றாம் சுற்றை விட இந்த அடுத்த ஒரு மூன்று நான்கு நாட்கள்ல பரவலாக சற்று கூடுதல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. விட்டு விட்டு மழை பதிவாகும். குறிப்பாக மிதமானது முதல் சற்றே கனமழை அநேக இடங்கள் எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்களையும் வடக்குள் மாவட்டங்களையும் அவ்வப்போது கனமழையாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தளவிற்கு நவம்பர் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள்ல ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. விட்டு விட்டு மழை பதிவாகும். இது குறித்து தொடர்ந்து நமக்கு நிகழ்நேர அறிக்கைகள் அடுத்தடுத்து நமது முகநூல் பக்கத்திலையும் ட்விட்டர் பக்கங்களையும் வெளியிடப்படும். சரி, எப்போது புயல் உருவாகுது? இந்த மாதத்தின் இறுதியில தான் புயல் உருவாகுது. குறிப்பா பார்த்தோம்னா இந்த தாழ்வு பகுதி, இந்த காற்று சுழற்சியுடன் இணைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை லட்சத்தீவு நோக்கி நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நகர்ந்துரும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி இது நகர்ந்த பிறகுதான் அந்த தாழ்வு பகுதி வலுவடையும். அப்படி பார்த்தா நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு அல்லது இருபத்தி நான்காம் தேதி வாக்குல நமக்கு தெற்கு மத்திய வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி படிப்படியாக வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் புயலாகவும் வலுப்பெற்று தமிழக கடற்கரையை நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இயல்பாகவே கணினி சார்ந்த தரவுகள், குறிப்பா என்கிட்ட நிறைய கேள்விகள் விண்டில வந்து அது ஆந்திரா போகுது, ஒடிசா போகுது, மாறி மாறி வந்துட்டு இருக்குங்கிற கேள்விகள் வந்துட்டே இருக்கு. இயல்பாவே நமக்கு வந்து அந்த லானினா இருக்கக்கூடிய அமைப்புல புயல்கள் உருவானா உடனடியா அந்த மேற்கத்திய இடையூறையும் கொண்டு வந்து அதை எடுத்துட்டு போற மாதிரி தான் காமிப்பான். ஆனால் இந்த வருடம் குறிப்பா நவம்பர் இறுதி வரைக்கும் மேற்கத்திய சலனத்தின் தாக்கம் பெரிதாக இருக்காதுன்னு எதிர்பார்க்கப்படுது. நமக்கு சாதகமாக உயரழுத்தங்கள் அமைந்து இந்த தாழ்வு பகுதி வலுவடைந்து புயலாக மாறினாலும் தமிழகம் நோக்கி தான் நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது தென் மாவட்டங்களுக்கு எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதே சமயத்துல வட மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆண்டு ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முயல் புயலுக்கான ஒரு சாதக சூழல் இல்லை.
இந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நமக்கு தமிழக கடற்கரையை நெருங்கி வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரைக்கும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனம் முதல் மிக கனமழையும் கொடுத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பகல் இரண்டு நாள் இடைவெளி விட்டு மீண்டும் நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை இந்த புதிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து ஆஹ் ஒரு புயல் சின்னமாக மாறி வருவதன் காரணமா தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன் இதை ஒரே சுற்று மழையா நம்ம கணக்கிடுறோம் அப்படின்னா, இந்த இந்த தாழ்வு பகுதியின் தாக்கம் நவம்பர் இறுதியில உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியின் தாக்கம் நமக்கு தென் மாவட்டங்களுக்கோ மேற்கு மாவட்டங்களுக்கோ பெரிதாக இருக்காதுன்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா இந்த தாழ்வு பகுதிக்கு இரண்டு நாள் ஒரு ஒன்றரை நாள் இடைவெளியில வரக்கூடிய அடுத்த தாழ்வு பகுதியையும் நம்ம ஒரே சுற்றாக வைத்துக் கொண்டு நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த தாழ்வு மண்டலத்தை பொறுத்தளவிற்கு வட தமிழகத்திற்கு மிக சாதகமாக அமையும். அது அது ஒருவேளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்த சலனமாக அமைந்தால் நமக்கு மத்திய மாவட்டங்கள்லயே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கடலூர் முதல் நாகைக்கு இடைப்பட்ட பகுதியில் இல்ல அது புயலாக மாறுது, சற்று புயல் தீவிர புயல் என்ற நிலையை அடையும் பட்சத்துல வட மாவட்டங்கள் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இது ஒரு மழை தரும் நிகழ்வு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இந்த சலனம் எவ்வளவு அருகில் வருதோ அதை பொறுத்து நமக்கு நவம்பர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரையிலான காலகட்டத்தில் மழை வாய்ப்பு என்பது அமையும். காற்று பாதிப்பு, காற்று அச்சம் மக்கள் கொள்ள தேவையில்லை. எந்தவித காற்று சேதத்தையும் இந்த புயல்னால நமக்கு எதிர்பார்க்க முடியாது. அதே சமயத்தில் சென்னை முதல் கடலூர் வரையிலான பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வடக்குள் மாவட்டங்கள்லையும் வடகிழக்கு பருவமழையின் தீவிரமான மழை மழை சுற்றாக இந்த சலனத்தின் காரணமா அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சலனத்தின் நகர்வு எப்படி இருக்கும், என்றைக்கு இது வந்து புயலாக மாறும், என்று கரையை கடக்கும் என்பதெல்லாம் இந்த இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமா ஒரு ஒருமித்த கருத்துங்கிறது வரல. இயல்பாகவே இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய காற்று சுழற்சிகளை நியூமரிக்கல் மாடல்ஸ் வந்து அவ்வளவுக்கு ஈஸியா ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதன் காரணமா இது இது நமக்கு தாழ்வு பகுதியாக மாறி லட்சத்தீவு நோக்கி நகர்ந்த பிறகு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதி வாக்குல ஒரு ஒருமித்த கருத்து வரும். எந்த ஒருமித்த கருத்து வந்தாலும் சரி, இந்த சரணம் நமக்கு சென்னியார் புயல் தமிழகத்தை விட்டு விலகி செல்லாது. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். வட மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இம்மாத இறுதி நாட்கள்ல உறுதி. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை எதிர்பார்ப்பு. அடுத்தடுத்து இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் நகர்வு மற்றும் புதிதாக உருவாக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் நகர்வு அனைத்துமே தொடர்ந்து கண்காணித்து அடுத்தடுத்த அறிக்கைகள் நமது ஊடகத்தில் வெளியிடப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். இது நமக்கு வந்து முகநூல் மற்றும் ட்விட்டர் பக்கங்கள்ல, நமக்கு வாட்ஸ்அப் குழுக்கள்ல நிகழ்நேர அறிக்கைகள் வழங்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.